ஹை வீவர்ஸ், நாளைக்கான வீடியோவில் என்ன நடக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வம்சி சொந்த வீட்டிலேயே 10 லட்சம் பணத்தை திருடி அவங்களோட எக்ஸ் லவர் கிட்ட கொடுத்துட்றாங்க. எக்ஸ் லவர் கிட்ட கொடுத்துட்டு அப்பாடா இதோட நம்மளுக்கு தொல்லை முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஜாலியாக வந்துட்டு இருக்காங்க. அப்போ தான் நைனிகா வந்து வம்சியை பிடிச்சிடுறாங்க. எங்கடா ஓட பார்க்குற, உன்னை தான் நான் தேடிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை பார்த்ததுமே வம்சி வந்து ஓடி போகிறாங்க. நம்ம நைனிகா அப்படியே ரஜினிகாந்த் ஸ்டைலில் ஏறி எகிரி குதிச்சு எப்படியோ வம்சியை பிடிச்சிடுறாங்க. வம்சியை பிடிச்சது மட்டும் இல்லாமல் போலீஸ் ஸ்டேஷனில் வச்சு அடி அடின்னு அடிக்கிறாங்க. அடித்தோடனே நம்ம வம்சி வந்து எல்லா உண்மையும் சொல்லிடுறாங்க. இங்கே பாருங்க மேடம், நான் என்னமோ அந்த கெஸ்ட் ஹவுஸ்க்கு போனேன், அதுக்கு காரணம் என்ன தெரியுமா, நானும் என்னோட எக்ஸ்ல வரும் பேசிக்கிட்டு இருக்கிறத சந்திரா வந்து பார்த்துட்டாரு. அது விஷயமா பேசுறதுக்காக தான் என்னைய கெஸ்ட் ஹவுஸ்க்கு கூப்பிட்டாரு. நானும் அவரை பார்க்கலாம்னு சொல்லிட்டு போனேன். அப்போ பார்த்தா அவர் குப்பரை படுத்திருந்தாரு. அவரை எழுப்பி பார்த்தா அவர் எந்திரிக்கவே இல்லை. அப்போ ரத்த வெள்ளத்தில் கிடந்தாரு. இதை பார்த்ததுமே நான் பயந்து அங்கேருந்து ஓடி வந்துட்டேன். இதான் மேடம் நடந்தது. நான் அங்கே போகிறதுக்குள்ளே யாரோ அவர் அந்த மாதிரி பண்ணிட்டாங்க, அவங்க யார் என்னங்கிறது எனக்கு தெரியாது அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இது கேட்டால் நைனிகாவும் வம்சியை நம்புறாங்க. சரி உன் மேலே எந்த தப்பும் இருக்காது சொல்லிட்டு நான் நம்புறேன், ஆனால் எதுக்காக நான் பிடிக்க வரும்போது ஓடி போனேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு வம்சி சொல்கிறாங்க, இல்லை நான் வந்து என்னோட எக்ஸ் லவர் கூட பேசுறதை பார்த்துட்டீங்களோ, எங்கள் வீட்டில் போட்டு கொடுத்துறீங்களோன்னு சொல்லி தான் நான் பயந்து ஓடினேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது கேட்டதுமே நைனிகா வந்து வம்சி அப்போ இந்த தப்பு பண்ணல, அப்போ வேற யார் பண்ணியிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு தீவிரமாக யோசிச்சுட்டு இருக்காங்க. இந்த சைடு நம்ம பூமி வந்து சோபாச்சந்திரா ஃபோட்டோ முன்னாடி பயங்கரமாக பரதநாட்டியம்லாம் ஆடிட்டு இருக்காங்க. இதை பார்த்ததுமே எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்படியே நம்ம சோபா சந்திரா மாதிரியே இருக்க அவங்களே இதே மாதிரி தான் சூப்பராக டான்ஸ் ஆடுவாங்க. பூமி உன்னைய பார்க்கும்போது சோபாவை பார்த்த மாதிரியே இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. அப்போ அப்புறம் வந்து பூமியை கேட்குறாங்க, என்னடி அப்பாவை பார்த்துக்கிறேன் அப்பாவை பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு இங்கே நீ டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு கிருஷ்ணா சொல்கிறாங்க, இங்கே பாருங்க அவள் வீட்டில் அவள் ஆடிக்கிட்டு இருக்கா, உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி பேச, அதுக்கு அபூர்வா சொல்கிறாங்க, என்ன கேப்பி முதல்லலாம் என் முன்னாடி நின்று பேசுறதுக்கே நீ பயப்படுவ, இப்போ என்ன பூமி கொடுத்த தைரியமா இவ்வளோ தைரியமா நின்று என் முன்னாடி பேசிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு கிருஷ்ணா சொல்கிறாங்க, நான் இனிமேட்டு யாருக்காகவும் பயப்படணும்னு அவசியமே கிடையாது, இந்த வீடோட உண்மையான வாரிசே வந்தாச்சு, அதுக்கப்புறம் நான் யாருக்காக பயப்படணும் அப்படிங்கிற மாதிரி கிருஷ்ணா சூப்பராக பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த சைடு நம்ம அபூர்வா வந்து சந்திராவை பார்க்க போறேன்னு சொல்லிட்டு மேலே இருந்து அலறிச்சிட்டு ஓடி வராங்க. ஐயோ இங்கே நடக்கிறது யாராவது பார்த்தீங்களா, சந்திராவை மறுபடியும் யாரோ கொலை பண்ண வராங்க அப்படின்றப்ப நம்ம பூமியை ஓடி போய் பார்க்குறாங்க. என்னாச்சு சித்தி அப்படிங்கிற மாதிரி கேட்க, அப்போ அப்புறம் வந்து பூமியை செம்மையாக திட்டுறாங்க. எல்லாம் ஒன்னால தாண்டி, நீ தான் எல்லாத்துக்குமே காரணம், ஏதோ பெருசாக சொன்னேன், எங்கள் அப்பாவை நான் வீட்டில் வச்சு அவ்வளோ நல்லா பார்த்துப்பேன் இப்படி பார்த்துப்பேன்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருந்தேன், இப்போ என்ன நடக்குதுன்னு தெரியுமா உனக்கு, மேலே வர மறுபடியும் கொலை பண்ணுறதுக்கு ஆளுங்களாம் வந்துட்டு போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட பூமி வந்து பயங்கரமாக ஷாக் ஆகி சந்திரா போய் பார்க்குறாங்க. சந்திரா தூங்குற மாதிரி தான் இருக்காங்க. அப்போ அபுரா வந்து பூமியை பயங்கரமாக திட்டுறாங்க. உன் பேச்சு கேட்டா கண்டிப்பா என் மாமா திருப்பி வர மாட்டாரு போல, அவருக்கு ஆபத்து எப்பவுமே வந்துகிட்டே தான் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது நைனிகா வராங்க. நைனிகா வந்ததுமே எல்லாரும் கீழே இறங்கி வராங்க.
நைனிகா வந்து அபூர்வா கிட்ட கேட்குறாங்க, என்னாச்சு அபூர்வா, எதுக்காக எல்லாம் டென்ஷனாக இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு அபூர்வா சொல்கிறாங்க, எல்லாம் இந்த பூமினால தான் மேடம். இந்த பூமி எப்போ எங்கள் வீட்டுக்குள்ளே வந்தாலும் அன்னையிலேருந்து பிரச்சனை மேலே பிரச்சனை நடந்துக்கிட்டே தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு நைனிகா சொல்கிறாங்க, இங்கே பாருங்க, நான் கேட்குற கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லுங்கள், என்ன நடந்தது அப்படிங்கிற மாதிரி கேட்க, அப்போ பூமி சொல்கிறாங்க, இல்லை மேடம், எங்கள் அப்பாவை மறுபடியும் கொலை முயற்சி பண்ணுறதுக்கு ஆளுங்கெல்லாம் வந்துட்டு போயிட்டு இருக்காங்க, அதை நினைக்கும் போது தான் எனக்கு ரொம்பவே பயமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்டால் அபூர்வா சொல்கிறாங்க, இந்த பூமி பேச்சை கேட்டு எல்லாரும் அவரை டிஸ்சார்ஜ் பண்ணி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தாங்க, இங்கே வந்தும் அவருக்கு நிம்மதி இருக்கா அப்படிங்கிற மாதிரி கத்திக்கிட்டு இருக்க. இதை கேட்டால் நைனிகாவுக்கு சமக்கமும் வருது. அபூர்வா கொஞ்சம் ஸ்டாப் it, கொஞ்சம் வாயை மூடிட்டு அமைதியாக இருங்க அப்படிங்கிற மாதிரி அபூர்வாவை லாக் பண்ணிடுறாங்க. அப்போ தான் நைனிகா சொல்கிறாங்க, நாங்கள் வம்சியை கூப்பிட்டு விசாரித்தோம், வம்சியை விசாரிச்சதுல கண்டிப்பாக அவனுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்றது தெளிவாக தெரியுது. அதே மாதிரி வம்சி ஸ்டேஷனில் இருக்கும்போது இங்கே யார் அவரை கொல்றதுக்காக வந்திருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி நைனிகா யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ அவங்களோட அசிஸ்டன்ட் சொல்கிறாங்க, வம்சி ஒருவேளை யாரையாவது ஏவி விட்டுருக்கலாமா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட நம்ம நைனிகா சொல்கிறாங்க, பரவாயில்லையே உனக்கு அப்பப்போ மூளை இருக்குன்றதை நிரூபிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அப்போது நம்ம நைனிகா வந்து வீட்டில் இருக்கிறவங்களெல்லாம் விசாரிக்கிறாங்க, எங்கே கேபியை காணோம் அப்படிங்கிற மாதிரி கேட்க, அப்போ மீரா சொல்கிறாங்க, அவர் வெளியில் போயிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ பூமி கிட்ட கேட்குறாங்க, பூமி நீ தானே உங்கள் அப்பாவை பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு இங்கே கூட்டிகிட்டு வந்த, அப்புறம் எதுக்காக நீ அவரை பார்த்துக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்டு அபூர்வா சொல்கிறாங்க, அப்படி கேளுங்க மேடம், இப்போ அவ என்ன சொல்கிறான்னு பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது பூமி சொல்கிறாங்க, மேடம் நான் வந்து எங்கள் அப்பா ரூமில் சிசிடிவி கேமராவை வச்சிருக்கேன், அது மூலமாக யார் கொலை பண்ண வந்தாங்க அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பூமி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே நைனிகா வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. சூப்பர் பூமி, நீ இப்படி பண்ணுவே நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, இப்படி தான் நீ புத்திசாலித்தனமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நைனிகா பூமி கிட்ட சொல்கிறாங்க. பூமி சொல்கிறத கேட்டதுமே அபூர்வா பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. என்னது இது, இவ எப்போ சிசிடிவி கேமரா வச்சா, நம்மளுக்கு தெரியாமல் இந்த வீட்டில் நிறைய விஷயம் நடக்குதே அப்படிங்கிற மாதிரி அபூர்வா வந்து பேந்த பேந்த முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த சைடு நம்ம பூமி வந்து சிசிடிவி கேமராக்கான ரெக்கார்டெல்லாம் என்கிட்ட காமிமா அப்படிங்கிற மாதிரி கேட்க, அப்போ பூமி வந்து அந்த டிவியில் போட்டு காட்டுறாங்க. அப்போ வந்து ரெண்டு பேர் கிளவுஸ் எல்லாம் போட்டு சந்திராவை கொலை முயற்சி பண்ணுறதுக்காக வராங்க. அப்போ நைனிகா வந்து அவங்க முகமூடி போட்டிருக்கனால அவங்க யாருன்றதை அடையாளம் காண முடியல. அதனால அவங்க கையில் இருக்கிற கிளவுஸை வச்சு நம்ம எப்படியாவது அவரை கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி நைனிகா சொல்றாங்க. இதை கேட்டதுமே பூமி சொல்றாங்க, அந்த கிளவுஸ் வேற எங்கேயும் போயிருக்க வாய்ப்பு இல்லை, கண்டிப்பாக இந்த வீட்டில் எங்கேயாவது தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அங்கே இருக்கிறவங்க கிட்டலாம் இந்த கிளவுஸ் கிடைச்சா கண்டிப்பாக எனக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அப்போ அந்த கான்ஸ்டபிள் வந்து வீட்டில் ஒரு கிளவுஸ் இருக்கிறத பார்க்குறாரு. அப்போ அந்த கிளவுஸை எடுத்து நைனிகா கிட்ட கொடுக்குறாங்க. மேடம் இங்கே ஒரு கிளவுஸ் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை பார்த்து நைனிகாவும் இதை நாங்கள் செக் பண்ணிட்டு சொல்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த சைடு நம்ம செரி வந்து வெளியில போயிட்டு வீட்டுக்குள்ளே வராங்க. அவங்களும் ஒரு வித பதட்டத்தோட வராங்க. இதை பார்த்ததுமே நைனிகா வந்து செரி கிட்ட கேட்குறாங்க, நீங்கள் எங்கே போயிட்டு வரீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு செரி வந்து ஒரு மாதிரி பதட்டமாக பதில் சொல்கிறாங்க, இல்லை நான் வெளியில தான் போயிட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ நைனிகா சொல்கிறாங்க, நான் தேவைப்பட்டா வீட்டில் இருக்கிற எல்லாருமே விசாரிக்கிறதுக்காக வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க.
இந்த சைடு நம்ம பூமி வந்து அபூர்வாவை பார்த்து சொல்கிறாங்க, என்ன கொஞ்ச நேரத்தில் ரொம்ப டென்ஷன் ஆகிட்டீங்களோ, நான் அதான் சொன்னல என் அப்பாவை எப்படி பார்த்துக்கணும்னு எனக்கு தெரியும், நீங்கள் யாரும் எனக்கு சொல்லணும்னு அவசியமே இல்லை அப்படிங்கிற மாதிரி பூமி தெனாவட்டா பேசிட்டு போயிடுறாங்க. இந்த சைடு நம்ம ககன் வந்து பூமியை என்கேஜ்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பூமிக்காக ரிங்கு ட்ரெஸ்ஸு எல்லாமே வாங்கிட்டு பூமியை பார்க்குறதுக்காக அபூர்வா வீட்டுக்கு வராங்க. ககனை பார்த்ததுமே அபூர்வா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. நம்ம பொண்ணை பார்க்கறதுக்காக தான் வரானோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ககனை உள்ளே கூப்பிடுறாங்க. அப்போ நம்ம ககனும் அப்படியே தெனாவட்டா உள்ளே வராங்க. அப்போது சோபா சந்திரா ஃபோட்டோ முன்னாடி அபூர்வா நிற்பாங்க. அப்போது அத்தை அப்படின்னு சொல்லிட்டு அபூர்வாவை கூப்பிடுவாங்க. அப்போது அபூர்வா வந்து ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. என்னைவா அத்தைன்னு கூப்பிட்டா அப்படிங்கிற மாதிரி கேட்க அதுக்கு ககன் சொல்லுவாங்க, உங்களை இல்லை என் அத்தை அங்கே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சோபா சந்திரா ஃபோட்டோ முன்னாடி போயிட்டு, அத்தை உங்கள் பொண்ணு உங்கள் சம்மதத்தோட நான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃபோட்டோ முன்னாடி நின்று அங்கே பேசிட்டு வருவாங்க. இதை கேட்டதுமே நம்ம அபூர்வாக்கு அப்படியே மூஞ்சில் அடித்த மாதிரி ஆகிடும். அப்போ நம்ம ககன் வந்து அபூர்வா கிட்ட சொல்லுவாங்க, இதை நீங்கள் கொஞ்சம் கூட எதிர்பார்த்துருக்க மாட்டீங்களே, என் கையில் இப்போ என்ன இருக்குது தெரியுமா, நீங்கள் அதை பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு பூமிக்காக வாங்கின ரிங்கை காட்டுறாங்க. அப்போ அபூர்வாவோட சித்தி அந்த ரிங்கை பார்த்துட்டு இந்த ரிங்கு ரொம்பவே சூப்பராக இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்டதுமே அபூர்வாவுக்கு பயங்கர டென்ஷன் ஆகும். கொஞ்சம் வாயை மூடிட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சித்தியவே திட்டுவாங்க. அப்போ ககன் சொல்லுவாங்க, இந்த ரிங்கு யாருக்கு நான் வாங்கிட்டு வந்திருக்கேன் தெரியுமா, பூமிக்கு, என்னோட பூமிக்கு, நான் பூமியை என்கேஜ்மெண்ட் பண்ண போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட அபூர்வா வந்து பயங்கரமாக ஷாக் ஆகிட்டு நிற்கிறாங்க. அது எப்படி அவங்க அப்பா சந்திரா முடியாமல் கோமா ஸ்டேஜில் இருக்காரு, நீ என்னன்னா என்கேஜ்மெண்ட் பண்ண போற அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு ககன் சொல்லுவாங்க, நான் வந்து இப்போ என்கேஜ்மெண்ட் பண்ணிக்கிறேன், அவர் கண் முழிச்சோன்ன வேணா எங்கள் கல்யாணத்தை வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம ககன் வந்து தெனாவட்டா பதில் சொல்லுவாங்க. அப்போ நம்ம பூமி வருவாங்க. பூமியை வந்து அபூர்வா முறைச்சிக்கிட்டே இருப்பாங்க. இங்கே பாரு, அவன் பேச்சை கேட்டுட்டு நீ எதுக்கும் ஆடிக்கிட்டு இருக்காது சரியா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அப்போ நம்ம பூமி வந்து அப்படியே ககன் பக்கத்தில் போயிட்டு அப்படியே கையை பிடிச்சிட்டு அப்படியே ஸ்ட்ரெயிலாக நடப்பாங்க. வா பூமி, நம்ம என்கேஜ்மெண்ட்டுக்கு நம்ம ஷாப்பிங் பண்ணணும்ல, நீ என் கூட வா அப்படின்னு சொல்லிட்டு பூமியை கூட்டிகிட்டு போவாங்க. அபூர்வா நினைப்பாங்க நம்மளுக்கு பயந்து பூமி போக மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அபூர்வா முன்னாடியே ககனோட கையை பிடிச்சி நம்ம பூமி ஸ்ட்ரெயிலாக நடந்து போயிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு அபூர்வாக்கு பயங்கரமாக டென்ஷன் ஆகும். அது மட்டும் இல்லாமல் பூமி ககன் போனதுக்கு அப்புறம் தான் நட்சத்திரா வந்து படிக்கட்டில் இறங்கி வருவாங்க. அப்போ அபூர்வாவோட சித்தி வந்து நட்சத்திராவை பார்த்து சொல்லுவாங்க, நல்ல வேளை நீ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்திருந்தேன்னா இங்கே நடந்திருக்க சீனை பார்த்து நீ என்ன ஆயிருப்பேனே என்னால் சொல்லியிருக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அப்போ நட்சத்திரம் சொல்லுவாங்க, அப்படி என்ன மம்மி நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. அப்போ அபூர்வாவோட சித்தி சொல்லுவாங்க, ஆமாம் நீ வீட்டிலேயே முடங்கிட்டு கடை, அங்கே பாரு பூமி ககனோட ஷாப்பிங் அங்கே இங்கன்னு சுற்றிக்கிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது நம்ம நட்சத்திராக்கு பயங்கர கோவம் வருது. என்ன சொல்றீங்க, ககன் மாமா இங்கே வந்தாரா அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு அபூர்வா சொல்லுவாங்க, ஆமாம் அவன் வந்தது மட்டும் இல்லாமல் பூமி என்கேஜ்மெண்ட் பண்ண போறேன்னு சொல்லிட்டு ஒரு ரிங்கை வேற வாங்கிட்டு வந்திருக்கான் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இது கேட்ட நட்சத்திராக்கு பயங்கர டென்ஷன் ஆகுது. அவன் எப்படி பூமியை கல்யாணம் பண்ணிக்கிறான் நானும் பார்த்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி நட்சத்திரா வந்து பயங்கர கோவமா சொல்லிட்டு போயிடுறாங்க. இந்த சைடு நம்ம பூமி வந்து ககன் கூட வெளியில் போகிறாங்க. ககன் ஆசை ஆசையாக நம்ம பூமிக்கு ஐஸ்கிரீம்லாம் வாங்கிட்டு வராங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம பூமி வந்து கண் கலங்கி அழுதுகிட்டு இருக்காங்க. என்னாச்சு பூமி, ஏன் ஒரு மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அப்போ பூமி சொல்கிறாங்க, எனக்கு எங்கள் அப்பா ஞாபகம் வந்துருச்சு, எங்கள் அப்பா இல்லாமல் எப்படி என்னால் என்கேஜ்மெண்ட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லும் போது நம்ம ககனுக்கு மனசே உடஞ்சி போயிடுது. நீ திருந்தவே மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ககன் கோவமாக அங்கேருந்து எந்திரிச்சு போயிடுறாரு. இதோட இந்த ப்ரோமோ முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.